அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா தமது தேர்தல் பிரச்சார சூறாவளி சுற்றுப்பயணத்தில் இன்று புதுச்சேரியில் நடைபெற்ற பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் எழுச்சி பேருரையாற்றி வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு பேராதரவு திரட்டினார். முன்னதாக புதுச்சேரிக்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அலைக்கடலென லட்சக்கணக்கில் திரண்டிருந்த பொதுமக்களும் அ.இ.அ.தி.மு.க. தொண்டர்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ. ஜெயலலிதா மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்துடன் சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை சென்னையில் கடந்த 9ஆம் தேதி தொடங்கினார். சென்னையை தொடர்ந்து விருதாச்சலம், தருமபுரி, அருப்புக்கோட்டை, காஞ்சிபுரம், சேலம், திருச்சிராப்பள்ளி ஆகிய இடங்களில் நடைபெற்ற மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டங்களில் லட்சோப லட்சம் பொதுமக்கள் மற்றும் அ.இ.அ.தி.மு.க. தொண்டர்களிடையே முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா எழுச்சி பேருரையாற்றி அ.இ.அ.தி.மு.க.வுக்கு வாக்கு சேகரித்தார். சட்டமன்ற தேர்தல் சூறாவளி சுற்றுப்பயணத்தின் அடுத்த கட்டமாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா புதுச்சேரி உப்பளம் புதிய துறைமுகம் பகுதியில் இன்று மாலை நடைபெற்ற எழுச்சிமிகு தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேருரையாற்றினார். முன்னதாக சென்னை போயஸ் தோட்ட இல்லத்திலிருந்து புறப்பட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பின்னி சாலை, டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலை உள்ளிட்ட இடங்களில் பெருந்திரளான கழக தொண்டர்களும் பொதுமக்களும் திரண்டு வாழ்த்து முழக்கங்களுடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரிக்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு எழுச்சிமிகு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அமைச்சர் திரு MC Sampath, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு செஞ்சி சேவல்வே ஏழுமலை, கர்நாடக மாநில அ.இ.அ.தி.மு.க. செயலாளர் திரு புகழேந்தி, புதுச்சேரி மாநில கழக செயலாளர் திரு பி புருஷோத்தமன், புதுச்சேரி மாநில கழக தேர்தல் பிரிவு செயலாளர் திரு பி கண்ணன், கழக மாநிலங்களவை உறுப்பினர் திரு என் கோகுலகிருஷ்ணன், புதுச்சேரி மாநில கழக முன்னாள் செயலாளர் திரு ஏ அன்பழகன் MLA ஆகியோர் மலர்கொத்துகள் வழங்கி முதலமைச்சரை வரவேற்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை வரவேற்கும் விதமாக வழிநெடுகிலும் சாலையின் இருமருங்கிலும் கழக கொடி தோரணங்கள் அழகுற அமைக்கப்பட்டிருந்தன. பல்லாயிரக்கணக்கான அ.இ.அ.தி.மு.க. தொண்டர்கள் கழக கொடிகளையும் வரவேற்பு பதாகைகளையும் இரட்டை இலை சின்னங்களையும் தங்கள் கைகளில் ஏந்திய வண்ணம் புரட்சித் தலைவி அம்மா வாழ்க என்று விண்ணதிர முழக்கமிட்டு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை மகிழ்ச்சி பொங்க வரவேற்றனர். செண்டை மேளங்கள், பேண்டு வாத்தியங்கள் உள்ளிட்ட இசைக்கருவிகள் முழங்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா செல்லும் வழியில் நூற்றுக்கணக்கான பெண்கள் திரண்டு பூரண கும்ப மரியாதை அளித்தனர். பொதுக்கூட்ட மேடை அருகே சிங்கிரிகுடி அருள்மிகு லட்சுமி நரசிம்மர் திருக்கோயில், புதுச்சேரி அருள்மிகு மணக்குள விநாயகர் திருக்கோயில், மொரட்டாண்டி அருள்மிகு பிரத்யங்கரா தேவி திருக்கோயில் ஆகியவற்றின் சார்பில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிரம்மாண்ட பொதுக்கூட்ட மேடைக்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அங்கு திரண்டிருந்த லட்சோப லட்சம் கழக தொண்டர்களும் பொதுமக்களும் அம்மா வாழ்க என்ற வாழ்த்தொலி முழக்கம் எட்டு திக்கும் எதிரொலிக்க எழுச்சிமிகு வரவேற்பளித்தனர். பொதுக்கூட்ட திடலில் லட்சக்கணக்கில் அலைக்கடலென திரண்டிருந்த பொதுமக்களையும் அஇஅதிமுக தொண்டர்களையும் பார்த்து வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தை குறிக்கும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமது விரல்களை உயர்த்தி காண்பித்து அனைவருக்கும் தமது நல்வாழ்த்துக்களையும் நல்லாசிகளையும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் எழுச்சி பேருரையாற்றி புதுச்சேரி மாநிலத்தில் அஇஅதிமுக சார்பில் போட்டியிடும் 30 வேட்பாளர்களையும் அறிமுகம் செய்து வைத்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் மகத்தான வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொண்டார். பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் லட்சக்கணக்கில் திரண்டிருந்த கழக தொண்டர்களும் பொதுமக்களும் மிகுந்த உற்சாகத்தோடும் எழுச்சியோடும் புரட்சித் தலைவி அம்மா வாழ்க என விண்ணதிர வாழ்த்து முழக்கங்கள் எழுப்பி எங்கள் வாக்கு இரட்டை இலை சின்னத்திற்கே என்று உறுதியளித்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்களின் பேராதரவை தெரிவித்தனர். இந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் மனோகர், நெல்லித்தோப்பு தொகுதி திமுக இணைச் செயலாளர் திரு ஏ அலெக்சாண்டர், புதுச்சேரி மாநில இளைஞர் காங்கிரஸ் துணை பொதுச் செயலாளர் திரு டி தங்கராஜ் ஆகியோர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் அஇஅதிமுகவில் இணைந்தனர். கழகத்தில் இணைந்தவர்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உறுப்பினர் அட்டைகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி தேர்தல் பிரச்சார பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் லட்சக்கணக்கில் திரண்டிருந்த கழக தொண்டர்களும் பொதுமக்களும் மிகுந்த உற்சாகத்தோடும் எழுச்சியோடும் புரட்சித் தலைவி அம்மா வாழ்க என விண்ணதிர வாழ்த்து முழக்கங்கள் எழுப்பி எங்கள் வாக்கு இரட்டை இலை சின்னத்திற்கே என்று உறுதியளித்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்களின் பேராதரவை தெரிவித்தனர்.